ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். திராவிட தொழிலாளர் ஊழியர் சங்கம், பதிவு எண் 332 CDR, Neyveli. கருத்தரங்கம். இடம் திருப்பதி தேவஸ்தானம் திருமண மண்டபம், வட்டம் 10. நாள் மார்ச் 5, 2025, புதன்கிழமை. நேரம் மாலை 6 மணி. தலைமை தலைவர் திரு ஜி ராமச்சந்திரன் அவர்கள். முன்னிலை துணை பொதுச் செயலாளர் திரு எம் ராஜவேலு அவர்கள் மற்றும் அலுவலகச் செயலாளர் திரு எம் ராஜாராம் அவர்கள். வழக்குகள் குறித்து விளக்குரை சட்ட ஆலோசகர் திரு எஸ் ரவி MAEBL அவர்கள், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம். சிறப்புரை சிறப்பு தலைவர் திரு ஆர் கோபாலன் அவர்கள். விளக்குரை பொதுச் செயலாளர் திரு சபா மணிமாறன் அவர்கள். நன்றியுரை பொருளாளர் திரு எம் மலர்கண்ணன் அவர்கள். வாரிசு வேலை கோரிக்கை மற்றும் தொழிலாளர் நடுவண் நீதிமன்ற வழக்கில் உள்ள கீழ்க்கண்ட கோரிக்கைகளான சொசைட்டியிலிருந்து நிரந்தரம் செய்யப்பட்ட ASW, AIW தொழிலாளர்களின் பதவி உயர்வு, W0A, W0 கிரேடை நீக்குதல், சொசைட்டியில் 480 நாட்கள் பணியாற்றிய அனைத்து தொழிலாளர்களின் பணி நிரந்தரம், ஊதிமாற்று ஒப்பந்தத்தில் பாதிக்கப்பட்ட 11 தொழிலாளர்களின் இழப்பீடு, அனைவருக்கும் சமமான ஓய்வுகால மருத்துவ சலுகைகளான BRMA, BRMI, சுரங்க தொழிலாளர்களின் மிகை நேர பணிக்கான இழப்பீடு, C of மற்றும் HRA will உள்ள முரண்பாடுகளை களைதல் மற்றும் பிற கோரிக்கைகள் சம்பந்தமாக விளக்குரை நிகழ்த்த உள்ளார்கள். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு துணைத் தலைவர்கள், பகுதி செயலாளர்கள் மற்றும் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், திராவிட தொழிலாளர் ஊழியர் சங்கம், நெய்வேலி.